Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட முதல் கண் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்புல நம்ம பேச போறோம். ஸோ யூஸ்வலாவே நீங்க பார்த்துட்டே இருந்தீங்க அப்படிங்கிறதுனா எல்லாருமே ஒரு நல்ல ஒரு வசதியா இருந்து அதுக்கப்புறம் அதாவது ரிட்டையர் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட செல்ஃப் ஒர்த்தை அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு எப்படி அந்த ஓல்ட் ஏஜ்ல கொண்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் இன்னைக்கு பேச போறோம். அண்ட் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வேலை செய்யற வரைக்கும் காரு, பங்களா, அவங்கள சுத்தி மக்கள், ஆமா சாமி போடுற ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஆடம்பரமா அவங்க வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அந்த ரெக்கக்னிஷனோ இல்ல அந்த அட்மாஸ்பியரோ அவங்களுக்கு இல்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா யூஸ்வலா நிறைய பேர் மனசோர்வுல போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட செல்ஃப் ஒர்த், ஐயோ எனக்கு எதுவுமே இல்லையா, அந்த பதவி போச்சுன்னா என்னோட வந்து மதிப்பு அவ்வளவுதானா அப்படிங்கிற அந்த சிந்தனைகள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி அதாவது ரொம்ப ஹை எண்டட் ஜாப்ஸ் பண்ணிட்டு ரிட்டையர் பண்றவங்க அவங்க வந்து எப்படி அவங்களோட லைஃபை இந்த ஓல்ட் ஏஜ்ல கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுனா நம்பர் 1 ஃபர்ஸ்ட் உங்களோட செல்ஃப் ஒர்த்தை நீங்க தான் டிஃபைன் பண்ணணும். ஸோ அது எப்படி அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லா மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ்ல நம்ம சொல்லியிருப்போம் SWOT அப்படிங்கிறது strength, weakness, opportunities and threat. So அதுல ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறதுனா நம்மளோட கழிவுகள் என்னது அப்படிங்கிறது நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா செல்ஃப் ஒர்த் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஸோ செல்ஃப் ஒர்த்தே கம்மியாயிடுச்சுன்னா நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் எஸ்டீம் எல்லாமே இறங்க தொடங்கிடும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி இதுல மனசு அளவுக்கு அவங்க பாதிக்கப்படுறதோட அவங்க உடம்பு அளவுக்கும் அவங்க பாதிக்கப்படுவாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம பண்ணோம். நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னெல்லாம் அப்படிங்கறது நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ என்னைக்காவது நம்மளுக்கு அந்த மனசளவுல சோர்வு வருது அப்படிங்கிறதுனா அப்போ நம்ம இந்த டைட்டில்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தியா நான் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கறது நம்ம சொல்றது கொஞ்சம் நம்மளுக்கே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வீக்னஸ். ஸோ நிறைய வாட்டி ஒரு ஹை ஃபிளையிங் ஜாப்ஸ்ல இருக்கும்போது நம்ம மற்றவங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸோ அவ்வளோ மரியாதையோ கொடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி நேரத்துல இந்த டைம், ஸோ நீங்க இப்போ வந்து ரிட்டையர் ஆயிட்டீங்க, உங்களோட ரிலேட்டிவ்ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்னது அப்படிங்கிற அந்த சுவாரஸ்யமான அந்த பேச்சுக்கு நீங்க வந்து கொண்டு போகலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படிங்கறது கேக்குறீங்கன்னா நம்ம வந்து மற்றவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை பார்க்கும்போது தான், ஓ பாத்தியா நம்ம இந்த அளவுக்கு நம்மளோட ஃபீல்டுல நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம்னா அவங்களும் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சமமா ஒரு ஒரு இன்க்ளூசிவ்னஸ்ல நம்மளால மக்களோட பழக முடியும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம வந்து மற்றவங்களை துச்சமா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த துச்சமா நினைக்காம அந்த மனிதருக்குள்ள என்னெல்லாம் ஒரு அட்வான்டேஜஸ் இருக்கு, அவங்களுக்குள்ள என்னெல்லாம் நல்ல டேலண்ட் இருக்கு, ஸ்கில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அடுத்தது நம்ம வந்து ஓகே, நம்ம வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம், இப்போ அடுத்தது நம்ம எப்படி நம்மளோட லைஃபை கொண்டு போகணும் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட அந்த எக்ஸ்பர்டைஸை நீங்க மற்றவங்களுக்கு எப்படி நீங்க வந்து காமிக்க போறீங்க, இந்த டைம்ல நீங்க எப்படி அதை வந்து ஷேர் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு நம்ம யூஸ்வலா சொல்றது ஒரு 3 லைஃப்ஸ் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது லைஃப் ஆஃப் சர்வைவல். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இந்த லைஃப் தான். நம்ம வேலை செய்யறோம், வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வந்து லைஃப் ஆஃப் சர்வைவல், நம்ம கைக்கும் வாய்க்கும் சண்டை இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப உழைப்போம், காசு கம்மியா இருக்கும், பெரிய லெவலுக்கு நம்மளுக்கு சக்சஸ் எதுவும் கிடைக்காத மாதிரி இருக்கும். ரெண்டாவது லைஃப் அப்படிங்கிறது லைஃப் ஆஃப் சக்சஸ். அது வந்து ஒரு 10 to 20 இயர்ஸ்ல நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ அந்த சக்சஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பேரு, புகழ், வீடு, பங்களா, காரு எல்லாமே ஒரு பெரிய லெவல்ல நம்ம வந்து ஒரு அச்சீவரா நம்மளுக்கே நம்மளுக்கு தோணும். இது வந்து செகண்ட் ஃபேஸ். தேர்ட் ஃபேஸ், அதாவது தேர்ட் லைஃப், இதுதான் ரொம்ப ரொம்ப important, life of significance. So life of survival சொல்லிட்டேன், லைஃப் ஆஃப் சக்சஸும் சொல்லிட்டேன். லைஃப் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ்ல தான் இந்த பருவத்துல நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். நான் இந்த பூமியில பிறந்திருக்கேன், இந்த பூமியில நான் பிறந்ததுனால என்னால என்ன கொடுக்க முடியும் மற்றவங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து எடுத்துட்டு போகிறது இந்த பூமியிலேருந்து எதுவுமே கிடையாது. ஒரு சிம்பிள் திங்ஸ். நம்ம வந்து நிறைய பணக்காரங்களா இருப்போம். நம்ம ஒரு தடவை நம்ம வந்து அப்படியே ஏதோ உடம்பு சரியில்லாம இருக்கோம், இல்ல நம்மளே இறந்து போயிடுறோம் அப்படிங்கிறதுனா அந்த பணம் எல்லாத்துக்கும் நம்மளோட சொந்தக்காரங்களோ நம்ம குழந்தைங்களோ சண்டை போட்டு அந்த காசை எடுத்துக்கணுங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்கும். ஆனா இதுவே நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ட்ரஸ்டோ இல்ல ஏதாவது ஒரு NGO மூலமாவோ இல்ல நம்மளே ஒரு என்டோமெண்ட் ஃபண்டா வச்சுட்டு நிறைய பேரை படிக்க வைக்கலாம், நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், பல பேருக்கு வாய்ப்புகள், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் அதுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ யோசிச்சு பாருங்க, நம்மளோட எக்ஸ்பர்டைஸ் அது வந்து அறிவு பூர்வமா நம்மளோட energy, effort, expertise of skill, knowledge இதெல்லாம் நம்ம கொடுத்து நம்ம செய்யலாம். இல்ல பணம் நம்மள்ட்ட இருக்கு அப்படிங்கறத அந்த பணத்தை எப்படி அழகா நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனையில நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய பிளானிங் தேவைப்படும். ஸோ நம்ம யூஸ்வலா இந்த ரிட்டையர்மெண்ட் அந்த ஓல்டேஜ்ல தான் இதை வந்து பிளான் பண்ண போறோம் அப்படிங்கிறதுனா மேபி நம்மளோட சக்சஸ் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஒரு தொடர்ந்து ஒரு 50 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனா அந்த 50 வயசுலேருந்தே நீங்க அடுத்த ஒரு 30 இயர்ஸ்க்கு நம்மளோட லைஃபை எப்படி பிளான் பண்ணலாம் நீங்க பண்ணி பாருங்க. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா அந்த 30 இயர்ஸ் போயிடும். ஏன் அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா நீங்க அழகா ரோடு மேப் வச்சிருக்கீங்க, ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி நீங்க ரோடு மேப் வச்சிருக்கீங்க, ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்கீங்க உங்களோட லைஃபோடது. அதை நீங்க உங்களோட எனர்ஜி எஃபர்ட் அந்த ப்ளூ பிரிண்ட்ல நீங்க போட்டுட்டீங்க அப்படிங்கிறதுனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன உங்களோட ஒர்க் ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து அந்த அட்மிரேஷன் இல்லை அந்த வந்து ஆடம்பரம் உங்களுக்கு என்ன இருந்ததோ அதே உங்களுக்கு அடுத்த 30 இயர்ஸ்க்கும் வேற லெவல்ல. ஏன்னா power of giving, the joy of giving அப்படிங்கிறது அந்த பருவத்துல ரொம்பவே எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா நீங்க பாருங்க, எல்லாமே நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். மேபி உங்களோட தொழிலில் இருக்கிறவங்களோட ஜூனியர்ஸையே நீங்க வந்து அப்லிஃப்ட் பண்ணி விடலாம். நான் இந்த பாதையை ஃபாலோ பண்ணினேன், நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க உங்களோட லைஃபை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து ஒரு புக்கா எழுதியோ இல்ல அதை பத்தி நீங்க ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா ஒரு ரோல் மாடலா இருக்கக்கூடிய ஒரு பருவம் தான் இது. ஸோ இது அழகா நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா நீங்க பாருங்க, இவ்வளோ நம்ம அச்சீவ் பண்ணது எல்லாமே நம்ம மற்றவங்களுக்காக அர்ப்பணம் பண்ணும்போது அதோட ஃபீலே வேற. அண்ட் இதனால உங்களோட செல்ஃப் ஒர்த் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த செல்ஃப் ஒர்த் வந்து குறையாது, அது மேலே ஏறிட்டே தான் போகும். ஏன்னா நீங்க வந்து ஒரு லைஃப் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸா நீங்க வாழறீங்க. மற்றவங்களுக்கு எப்படி வாழ்க்கையை வாழணும் அதை ஒரு வழிகாட்டியா நீங்களே இருக்கிறதுனால ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டர், ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பீங்க. அண்ட் இது வந்து நீங்க ஷேர் பண்ணிட்டே போகலாம். மேபி உங்களை வந்து ஒரு சீஃப் கெஸ்டா கூப்பிடலாம், இல்ல ஒரு காலேஜோ ஸ்கூல்லையோ உங்களை வந்து பெரிய ஒரு லெவல்ல உங்களை கொண்டாடுறதுக்கே உலகமே இருக்கும். எப்படின்னா நீங்க இந்த மாதிரி நல்வழிகள்ல உங்களோட எனர்ஜி, உங்களோட எஃபர்ட், உங்களோட ஸ்கில், உங்களோட டேலண்ட்டை நீங்க உபயோகப்படுத்தும் போது நீங்களுமே யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து நான் இவ்வளோ இப்படி ஆடம்பரமா இருந்தேன் அப்படிங்கறத வச்சு அவ்வளவுதான், அதுக்கு மேல நான் மற்றவங்களுக்கு எதுவுமே கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டரா இருக்க போறது இல்லை, எனக்கு இருக்கிறது எனக்கு மட்டும்தான், என் குடும்பத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு நேரோ திங்கிங்கா இருந்தீங்க அப்படிங்கிறதுனா உங்களோட இம்பாக்ட் ஆன் this world அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். இதுவே நீங்க வந்து ஒரு பரோபகாரமா மற்றவங்களுக்காக living a life of significance, நீங்க நிறைய பேருக்கு நிறைய நல்லது, எஸ்பெஷலி இந்தியா அப்படிங்கிறது ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி, அந்த மாதிரி இடத்துல உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் யங் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, அப்புறம் வந்து எல்டர்லி பீப்புளுக்கு அவங்களுக்கு கான்ட்ரிபியூஷன், அவங்களுக்கு ஒரு டிக்னிஃபைடு லைஃப் கொண்டு போறதுக்கு, அதே மாதிரி யங் அடல்ட்ஸ் அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஃபேக்டர்ல அந்த மாதிரி எவென்யூஸ்ல நீங்க ஒர்க் பண்ண தொடங்கிட்டீங்கன்னா this life is going to be a beautiful life ahead. நீங்களும் யோசிச்சு பாருங்க, நீங்க என்னெல்லாம் பண்றீங்கிறது முழுக்க எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.